அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுக்க காவலர்களால கைதிகள் தாக்கப்படுவதை தொடர்ச்சியாக நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். கஸ்டோடியல் டார்ச்சர் குறித்து, கஸ்டோடியல் மரணங்கள் குறித்து தொடர்ச்சியாக பேசுகிறோம். சமீபத்தில் கூட திருப்புவனத்தில் அஜித்குமார் என்பவர் எவ்வளவு கொடுமையான முறையில் ஒரு விசாரணைங்கிற பேரில் கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய கொலைகள், மரணங்கள் இல்லை, காவல் நிலைய கொலைகள் இந்த ஆட்சியில் நிகழ்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமான எதிர்க்கட்சிகளும் அதை கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில காவல்துறையால கைதிகள் தாக்கப்படுவதை கண்டிக்கிறோம். இன்னொரு பக்கம் கைதியால் ஒரு காவலர் தாக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் பெண் காவலர். இருபது ஆண்டு காலமாக சிறைத்துறையில் பணி செய்யக்கூடிய சரஸ்வதி என்கிற ஒரு தலைமை காவலரை புழல் பெண்கள் சிறை இருக்கக்கூடிய மோனிகா என்கிற போதைப் பொருள் தடுப்பு வழக்கில் கைது செய்யப்பட்ட நைஜீரியாவை சார்ந்த ஒரு கைதி தாக்கியிருப்பது ஒட்டுமொத்தமான சிறைத்துறை தாண்டி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதெல்லாம் தாண்டி இவங்க தாக்குதலுக்கு பின்னணியில சிறைத்துறையினுடைய தலைவர் டிஜிபி மகேஷ் தயால் இருக்காரு. மகேஸ்வர் தயாலுடைய தூண்டுதலின் அடிப்படையில், மகேஸ்வர் தயால் கொடுக்கிற தைரியத்தின் அடிப்படையில் இந்த கைதி இது போல நடந்துக்கிறாங்க. எந்த புழல் ஜெயிலில் இருக்கக்கூடிய எந்த பெண் காவலரையோ இந்த மோனிகாங்கிற கைதி மதிக்கிறது இல்ல. காவலர்களை வாடி போடி அவளே இவளே அப்படின்னு ஆபாச வார்த்தைகளை கேவலமாக இந்த பெண் கைதி பேசுறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. மகேஸ்வர் தயாளுக்கு நேரடியாக ஜெயிலில் இருந்து இந்த கைதி போன்ல பேசுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுடைய பின்னணி என்ன? மகேஸ்வர் தயாளுக்கும் கைதியாக இருக்கக்கூடிய மோனிகாவுக்கும் என்ன தொடர்பு? இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
புழல் சிறையில் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி மூன்று சிறைகள் இருக்கு. இந்த புழல் ஒன்று தண்டனை சிறைவாசிகளுக்கானது, புழல் இரண்டு விசாரணை சிறைவாசிகளுக்கானது, புழல் மூன்று பெண்கள் சிறை. தமிழ்நாட்டில் மூன்று பெண்கள் சிறை இருக்கு. அதில் புழல் மூன்று ஒன்று. இந்த புழல் மூன்றுல பெண்கள் சிறையில் தலைமை காவலராக பணி செய்யக்கூடியவங்க சரஸ்வதி, இருபது ஆண்டுகளாக பணி செய்கிறாங்க. இவங்க புழல் சிறையில் ஒரு மோசமான வழக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தாம்பரத்தினுடைய ஆணையராக இருந்த மரியாதைக்குரிய அமல்ராஜ் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் ஒரு தனிப்படை அமைக்கப்படுது. என்னன்னா, அந்த தாம்பரம் பகுதியில் அதிகமாக போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லி தனிப்படை அமைக்கப்படுது. அந்த தனிப்படை கானாத்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு திடீர்னு ஒரு பெண்ணை வந்து இப்போ சந்தேகத்தின் அடிப்படையில் பிடிக்கிறாங்க. பிடிச்சு விசாரிக்கும் பொழுது அந்த பெண்ணிடம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பிலான கொகைன் பொருள், ஒரு அலைபேசி கைப்பற்றப்படுது. அவங்க நைஜீரியாவை சார்ந்த ஒரு பெண்ணு, ஆஷினி மோனிகா, அவங்களுடைய முழுமையான பேர். இந்த ஆஸ்டினி மோனிகாவை கைது பண்றாங்க. இவங்க வந்து நைஜீரியாலேருந்து வந்து படிக்க வந்தாக சொல்லி இங்கே தங்கியிருந்து போதைப் பொருளை மும்பையிலேருந்து கொண்டு வந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு பெண், ஒரு பெரிய நெட்வொர்க்கு. அந்த பெண்ணை வந்து கையும் களவுமாக அன்னைக்கு தனிப்படையினுடைய ஆய்வாளராக வந்து சிவகுமார் என்பவர் பிடிக்கிறாரு. பிடிச்சி அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறைப்படுத்த வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் சிறைப்படுத்தப்பட்டவங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு விசாரணை வந்து தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ தண்டனை சிறைவாசியாக புழல் பெண்கள் சிறையில் இருக்காங்க. இந்த மோனிகாவை இந்த சரஸ்வதிங்கிற பெண் வந்து ஒரு அவங்க பர்டிகுலராக அந்த ஒரு இந்த சூப்பரண்ட் ரவுண்ட்ஸ் வருவார். சூப்பரண்ட் ரவுண்ட்ஸ் வரும்போது எந்த சிறைவாசி வந்து வெளியே நிற்கக்கூடாது, அப்போ நீங்கள் உள்ளே போயிருங்க, சூப்பரண்ட் ரவுண்ட்ஸ் வர போறான்னு சொல்லி இவங்க சரஸ்வதி சொன்னதாக சொல்லப்படுகிறது. அப்போ நீ யார் என்னை கேட்கறதுக்கு, நீ யாருடி என்ன கேட்கறது, ஒரு தரகுறை தமிழில் அவங்க வந்து பேசியிருக்காங்க. இவங்க வந்து மரியாதையாக பேசுங்கன்னொடனே, அதாவது ஒரு சிறைக்குள்ள எல்லா பிளாக்லையுமே சிசிடிவி இருக்கும். ஆனால் இந்த பர்டிகுலர் மோனிகா இருக்கக்கூடிய அந்த பிளாக்ல அந்த அறை பகுதியில் சிசிடிவி இல்லை. அது ஏன் இல்லைன்னு தெரியல. பொதுவாக சிறையில் ராம்குமாருடைய மரணம் நிகழ்ந்த பிறகு ஒட்டுமொத்தமாக சிறைத்துறைக்குள்ள எல்லா பிளாக்லையுமே சிசிடிவி கம்பல்சரியாக கொண்டு வந்தாங்க. சிறையினுடைய என்ட்ரன்ஸ் தொடங்கி சிறை டாய்லெட்டு, சிறைக்குள்ளே இருப்ப இருப்பாங்க இல்லையா கைதிகள், சிறைக்குள்ள பிளாக்கு, அதை தவிர வெளியே வந்து அவங்க நடமாட வெளியே வந்துட்டாலே சிசிடிவியோட கண்காணிப்பில் தான் இருக்கணும். நான் சிறையில் புழல் ஜெயிலில் கிட்டத்தட்ட இரநூத்தி பதிமூணு நாள் இருந்திருக்கிறேன். மொத்தமாக சிசிடிவி சர்வேலன்ஸ் தான் இருக்கும். ஆனால் இந்த பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் சிசிடிவி இல்லை. இந்த சிசிடிவி இல்லைங்கிற தைரியத்தில் இந்த தலைமை காவலரை அப்படியே பிடிச்சு கொண்டு போய் இரும்பு கேட்டு இருந்திருக்கு. அந்த இரும்பு கேட்டு மேலே அப்படியே மோதிருக்காங்க. முதல்ல ரெண்டு குத்து விட்டுருக்காங்க, அதுலேயே வந்து முகத்துலேருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய இரும்பு கேட்டில் கொண்டு போய் மோதி உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கிற அளவுக்கான தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. இவங்க கிட்ட வாக்கி டாக்கி இருந்திருக்கு. அந்த வாக்கி டாக்கி மூலமாக இவங்க அழைப்பு கொடுத்துருக்காங்க. யாருமே வாக்கி டாக்கியை ரிசீவ் பண்ணலை. அந்த தலைமை காவலர் சரஸ்வதி சொல்றாங்கன்னா, வாக்கி டாக்கியே புழல் சிறையில் செயல்படலை, வாக்கி டாக்கிகள் முழுமையா இல்லை, நான் தகவல் கொடுக்குறேன், யாருமே ரிசீவ் பண்ணல, சிசிடிவி இல்லை. இதெல்லாம் தாண்டி இவங்க அடிபட்டுருது. அதுக்கு இவங்க உயிருக்கு ஆபத்தான நிலையில உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்க. இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த இதை பார்த்துட்டு போன இன்னொரு சக சிறைவாசி ஓடி போய் அங்க சொல்லி அந்த மாதிரி ஒரு தலைமை காவலரை போட்டு இந்த மோனிகா அடிக்கிறான்னு சொன்னதுக்கப்புறம் தான் அங்கிருந்து ஆட்கள் வந்திருக்காங்க. வந்திருந்து பார்த்து உடனடியாக ஆம்புலன்ஸ் கால் பண்ணி நூத்தி எட்டுல அனுப்பிச்சிருக்காங்க. நூத்தி எட்டுல அனுப்பி வைக்கும் போது கூட சக காவலரை இவங்களுக்கு துணைக்கு அனுப்பல. இவங்க மருத்துவமனை ஸ்டான்லி மருத்துவமனை சிகிச்சைக்கு போறாங்க, அங்கேயும் சக காவலர்கள் யாரும் இல்லை.
சிகிச்சை முடிஞ்சு வெளியே வரதுலையும் இவங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யப்படாது. அப்போ இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு நடந்திருக்குன்னு சொல்லி மோனிகா இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இந்த மோனிகாங்கிற சிறைவாசி உள்ள இருந்து ஓடி வந்து வெளியில வந்தா நான் விட மாட்டேன், சூப்பரண்ட் ரவுண்டு வர்ற நேரம் நீ போக கூடாது, வெளியே உள்ள இருன்னு. அவை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல என்னை அடிச்சு கேட்ல அடிச்சு, பெரிய இரும்பு கேட்ல என் மண்டையை வச்சு அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் செவுத்துல முட்டி கீழே போட்டுட்டா. வாக்கி டாக்கி வசதி இல்ல. வாக்கி டாக்கில நான் அத்தனை தடவை சொல்றேன், ஒரு வாக்கி டாக்கி இருக்கு, வாக்கி டாக்கியை ரிசீவ் பண்ண யாருமே கிடையாது. நான் வாக்கி டாக்கில கத்துறேன், வாங்க பிரச்சனை நடக்குது பிரச்சனை நடக்குதுன்னு, யாருமே வரல. சிறைக்குள்ள எல்லா இடத்துலயும் கேமரா இருக்கு. மோனிகாங்கிற சிறைவாசி இருக்கிற இடத்துல மட்டும் கேமரா இல்ல. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், என் கூட எந்த காவலரையும் அனுப்பல. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல அனுப்புனாங்க. தையல் போடும் போதும் எதுக்குமே யாரும் இல்ல. இன்ன வரைக்கும் சிறையில இருந்து ஒரு போன் பண்ணி நல்லா இருக்கனான்னு கேட்கல.
ஏற்கனவே இந்த மகேஸ்வர் தயாள் மீது பல்வேறு காவலர்கள் குற்றம் சாட்டினாங்க. என்னன்னா, மே மாதம் பள்ளிக்கூடத்துக்கு கட்டணங்களை கட்டி ஒவ்வொரு காவலர்களும் பிள்ளைகளை படிக்க வைக்க தயாராகிற சூழ்நிலையில திடீர்னு டிரான்ஸ்ஃபர் அடிச்சாரு. ஒரே ராத்திரியில முந்நூறு நானூறு ஐநூறுன்னு டிரான்ஸ்ஃபர். ஏன்னா சிறைத்துறை விதியின் அடிப்படையில் மூணு வருஷம் ஒரே ஜெயிலில் இருந்தால் டிரான்ஸ்ஃபர் அடிக்கிறது விதி பொதுவாகவே இருக்கு. ஆனால் இவர் என்ன பண்றாரு, அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கணும். எந்த டைமும் கொடுக்காம மே மாதம் பள்ளிக்கட்டணத்தை செலுத்திய பிறகு எல்லாரும் குடும்பத்தோட போவோம். திருநெல்வேலிக்காரங்க புழலில் இருப்பாங்க, சென்னைக்காரங்க சேலத்தில் இருப்பாங்க, இப்படி மாறி மாறி இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் ட்ரெண்ட்ஸ் அடித்து சென்னையில் இருக்கிறவனை தூக்கி கோயம்புத்தூரில் போடுறது, இங்கே சென்னை இங்கே இருக்கிறவனை தூக்கி பாளையம் மதுரையில் போடுறது, மாற்றி மாற்றி அடித்ததில் பள்ளிக்கூட்டங்களுக்கு கட்டணம் கட்டினவங்க கட்டணத்தையும் திரும்பி பெற முடியாமல் புதிய பள்ளிகளை தேடி புதிய ஊரில் போய் வீட்டுக்கு வாடகைக்கு எடுத்து செதறிட்டாங்க. இப்படி பல குடும்பங்களுடைய சாபத்திற்கு ஆளாகி எந்த கவுன்சிலிங் நடத்தாம தான் தோன்றித்தனமாக நம்ம இல்லை யாரு கேட்க போறா, அமைச்சர் ரகுபதியே வந்து இவர் இவர் சொன்ன நம்ம சொன்னா கேட்க மாட்டாரப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒருத்தர் தான் இந்த மகேஸ்வர் தயாள். அப்போ சிறை காவலர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் விரும்பி வச்சாங்க. ஆனால் இப்போது வந்திருக்கிற குற்றச்சாட்டு என்பது தலைமை காவலர் சரஸ்வதி இருக்கிற குற்றச்சாட்டு என்பது பெரிய குற்றச்சாட்டு. என்னன்னா, இந்த போதைப் பொருள் தடு வழக்கில் கைது செய்யப்பட்டு தண்டனை பெற்றிருக்கிற இந்த அஸ்வினி மோனிகா அப்படிங்கிற இந்த சிறை கைதி நேரடியாக சிறைத்துறையினுடைய டிஜிபி மகேஸ்வர் தயாலோடு பேசுகிறார். போன்ல பேசுறாங்க. இவருக்கு என்று போன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க வந்து என்னைய மட்டும் இல்லை, இது போல ரெண்டு மூன்று காவலர்களை தாக்கியிருக்காங்க. இது குறித்து சூப்பரண்டுகிட்டையோ சிறைத்துறையினுடைய ஜெயிலர்கிட்டையோ சொன்னா கூட, ஏம்மா அவங்க எங்க கிட்ட எங்க நாங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டாமா, அவ நேரடியாக டிஜிபியில் இருக்கிறா. இந்த வாகை சூடவா படத்தில் தம்பிராமையா சொல்லுவார், நான் சர்க்காரோட நேரடி தொடர்பு இருக்கேன்டா, என் சர்க்காரோட நேரடி தொடர்பு மகமேலே கை வச்சிட்டியா அப்படிம்பாரு. அது மாதிரி சர்க்காரோட நேரடி தொடர்பு இருக்கக்கூடிய தான் இந்த மோனிகா. ஒரு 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 அரசியல் கைதி, ஒரு எழுத்தாளர், ஒரு பேச்சாளர், இல்லை ஒரு சோசியல் சோசியலிஸ்ட்டு, ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, அவர் ஜெயிலில் இருக்காருங்க, அவர் கூட சிறைத்துறை டிஜிபி வந்து பேசுவார். இல்லை ஒரு அரசுக்கு எதிரானவர், இல்லை அரசுக்கு சார்புடையவர் அப்படிங்கும்போது பொதுவாக வந்து பேசுவாங்க. ஒரு தகவல் சொ அப்படி பேசக்கூடாது நியாயப்படி, ஆனால் பேசுவாங்க. ஆனால் ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ள இருக்கார், ஒரு கேசரி வாங்கி கொடுத்தோம், ஒரு பைனாப்பிள் கேசரி, அவருக்கு ஒரு மருத்துவர் அறையை ஆல்டர் பண்ணி கொடுத்தோம். அவரை போய் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு நெஞ்சு அறுபத்திருக்கு, கால் அறுத்திருக்கு, அவரால் வந்து எப்போ வெளியே போகணும்னு தெரியாது, அமலாக்கத்துறை கேஸ், அதனால் அவர் ஆறுதல் செய்ய அவரை சாந்தப்படுத்த சிறைத்துறையுடைய டிஜிபிகள் போய் பார்த்தாங்க வச்சாங்க அப்படிங்கிறது பல தகவல்கள் வெளியே சொன்னாங்க. அது கூட ஓகே. செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர், திமுக ஒரு நிழல் உலகத்துடைய டான் மாதிரி இருக்கக்கூடியவர். அவரை போய் ஆசுவாசப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி அதிகாரிகள் போயிட்டு கார் நேராக புழல் டூருடைய மருத்துவமனையுடைய பிளாக்ல போய் நின்று அவரை வாக்கிங் ஆறு மணிக்கு மேலே லாக்கப் முடிஞ்ச பிறகு வாக்கிங் கூட்டு போய் அவரை வந்து ஆசுவாசப்படுத்துனாங்க அப்படின்னா கூட ஓகேப்பா, அமைச்சரை போய் ஒரு டிஜிபி சந்திக்கிறாருன்னு விட்டுறலாம். ஒரு போதைப் பொருள் வழக்கில் தண்டனை பெற்ற போதைப் பொருளை விற்ற நைஜீரியாவை சார்ந்த மோனிகா கூட டிஜிபிக்கு என்ன தொடர்பு? அதுதான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. மோனிகா சரஸ்வதியை தாக்கினது தவறு, மோனிகா சரஸ்வதி நடந்து கொண்டு தவறு, அதையெல்லாம் தாண்டி இப்போ சரஸ்வதி அவர்கள் சொல்லியிருக்கிற செய்தி என்பது மிகப்பெரிய தவறு.
சிறைத்துறை தலைவர் அவர்கள் மோனிகாங்கிற சிறைவாசிக்கு மட்டும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வெளிநாட்டு சிறைவாசிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறாரு. அதனால எங்களை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. மோனிகாங்கிற சிறைவாசி, வெளிநாட்டு சிறைவாசி நாலு முறை காவலர் தாக்கியிருக்காங்க. இதுல அதிகமா தாக்கப்பட்டது, ரத்தம் வர அளவுக்கு தாக்கப்பட்டது என்னதான், கெட்ட வார்த்தைகளாலும் ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளாலும் திட்டுறாங்க. இதை கேட்ல போய் சொன்னாலோ உயர் அதிகாரி கிட்ட சொன்னாலோ அவ அப்படித்தான் பேசுவா, அவ எங்க கண்ட்ரோல்ல இல்ல, அவ வந்து எதா இருந்தாலும் சிறைத்துறை தலைவர்கிட்ட நேரா பேசுறா அப்படிங்கிறாங்க. சிறைத்துறை தலைவரும் நேரா அவகிட்ட பேசுறதுனால அவளுக்கு ரொம்ப தைரியம். எங்களை எல்லாரும் காவலரை எல்லாத்தையுமே ஒரு புழுவை விட கேவலமா நடத்துறாங்க.
அதையெல்லாம் தாண்டி இந்த மோனிகா சிறைக்குள்ள தனி சாம்ராஜ்யமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து நான் வந்து யாரையும் மதிக்க மாட்டேன், நான் நேரடியாக டிஜிபிட்ட பேசிக்கிறேன், டிஜிபி வந்து அவங்கள சந்திக்கிறதும் டிஜிபி அவங்க ஃபோனில் பேசுறதும் உண்மையா அப்படிங்கிறத யார் விசாரிப்பது, யார் கேள்வி கேட்பது? ஒரு ஒரு அரசு தட்டுக்கட்டு தறிகட்டு நிற்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கனிம வளத்துறைக்கு ஒரு முதலமைச்சர், லாண்ட் ஆர்டருக்கு ஒரு முதலமைச்சர், இந்த பக்கம் சிறைத்துறைக்கு ஒரு முதலமைச்சர். சிறைத்துறைக்கு முதலமைச்சர் யாரு? மகேஸ்வர் தயாள். தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுக காரன் நம்பிக்கிட்டு இருக்கான், கிடையாது. தமிழ்நாட்டுக்கு பல முதலமைச்சர் இருக்கான். அப்படி இந்த சிறைத்துறைக்கு இந்த மகேஸ்வர் தயாள் தான் முதலமைச்சரா? இவர் எடுப்பது மட்டும்தான் முடிவா? இவர் யாருமே கட்டுப்படுத்த முடியாதா அப்படிங்கிற கேள்வி இப்போது உருவாயிருக்கிறது.
ஜெயிலுங்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஜெயிலுங்கிறது ஒரு யானை போல. அந்த யானையை அங்குசத்தை வைத்து ஒரு யானை பாகன் கட்டுப்படுத்துவது போல ஒட்டுமொத்தமான ஜெயில ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கைதிகளை சிறை காவலர்கள் இருநூத்தம்பது பேர் இருக்க வேண்டிய ஒரு சிறையில் வெறும் ஐம்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் தான் டியூட்டி இருக்காங்க. மற்ற அத்தனை பேரும் ஆடலிங்கிற பேர்ல இந்த சிறை அதிகாரி வீட்டு ஆடலி முறை ஒழிக்கப்பட்ட பிறகும் கூட இன்னைக்கு முழுமையாக ஆடலி முறை ஒழிக்கப்படலை. சிறைக்குள்ள காவலர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. அதுலேயும் சிறைக்குள்ள பெண் காவலர்கள் எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அந்த பெண் காவலர்களை உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்காங்கன்னா உண்மையிலே ஒரு நேர்மையான காவலராக இருக்க போய் தான் உண்மையை வெளிக்கொண்டு வராங்க. இல்லைன்னா அதிகாரிகளோட வந்து அதிகாரிகளை ஏன் பகைச்சிக்கணும், அதிகாரிகளோட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம், அதிகாரி சொல்படி கேட்போம், அதிகாரிகள் கூஜா தூக்குவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய காவலர்களுக்கு மத்தியில் உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய இந்த சரஸ்வதி போன்ற காவலர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. உண்மையிலே அவங்க உண்மையை வெளியே கொண்டு வந்ததற்கே, உண்மையை சொன்னதற்கே நமக்கு அவங்களுடைய ராயல் சல்யூட் போடலாம். ஒரு அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாரு. சிறை காவலருக்கு ஆதரவாக தான் அதிகாரி நிற்கணும். ஆனா இவர் சிறைவாசிக்கு ஆதரவாக, அதுவும் தண்டனை பெற்ற ஒரு போதைப் பொருள் வித்த ஒரு சிறைவாசிக்கு ஆதரவாக நிற்கிறாரு, சிறைவாசிக்கு உடன் போயிருக்காரு, சிறைவாசிக்கு போன் கொடுத்திருக்காரு, சிறைவாசி கூட போன்ல பேசுறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் இருக்கிறது? இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் சிறைத்துறையுடைய டிஜிபியாக மகேஸ்வர் தயால் அவர்கள் பொறுப்பேற்கிறாங்க. ஒரு நேர்மையான அதிகாரி அப்படிங்கிற பார்வையில் வந்தவர். ஏன்னா இவர் வந்து பல்வேறு இடங்களில் பணிபுரிஞ்சிருக்காரு, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அந்த இடங்கள்லாம் வந்து நேர்மை அப்படின்னு பேர் பெற்றிருக்காரு. நேர்மைங்கிறது முதல்ல என்ன? பணம் வாங்காமல் இருப்பது, கையாடல் செய்யாமல் இருப்பது, ஊழல் செய்ய செய்யாமல் இருப்பது மட்டும் நேர்மையா? நேர்மை என்பது ஊழலுக்கு ஏதோ ஒரு வகையில் துணை போவதும் நேர்மையற்ற செயல் தானே. கடலூரில் இருக்கக்கூடிய தேக்கு மரங்களை வெட்டி கொண்டு வந்து சிறையில் இருக்கக்கூடிய சிறையில் பல்வேறு தொழில் செய்தவர்கள், பல்வேறு தொழிலாளர்கள் ஜெயிலில் கைதியாக இருப்பாங்க. சவரம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க, முடி வெட்டக்கூடியவங்க இருப்பாங்க, மர வேலை செய்யக்கூடியவங்க இருப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு ஃபேக்டரியில் வேலை பார்த்தவங்க இருப்பாங்க, ஆட்டோ ஓட்டுநர், டிரைவர் இருப்பாங்க, இப்படி பல தொழில் செய்யக்கூடியவங்க, டெய்லர் இருப்பாங்க, இப்படி எல்லாரும் இருப்பாங்க. அப்படி டெய்லர் இருக்கவங்க சிறையில் சிறை காவலருக்கான துணி தைப்பதற்கு பயன்படுத்துவாங்க. அங்கே ஒரு டெய்லரிங் மிஷின் வாங்கி கொடுத்து அந்த டெய்லரிங் தொழிலையும் கற்றுக் கொடுத்த மாதிரி இருக்கும். புதுசாகவும் கற்றுக் கொடுப்பாங்க, ஏற்கனவே இருக்கவங்களும் கற்று பயன்படுத்திக்குவாங்க. அப்படி சிறையில் முடிவெட்ட தெரிஞ்சவங்களை வச்சு முடி வெட்டுவாங்க. அவங்களுக்கு இன்னொரு ஏதாவது ஒரு சம்பளம் போட்டு கொடுப்பாங்க. தண்டனை சிறைவாசியாக இருந்தால், நான் விசாரணை சிறைவாசியாக இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கப்பாடு ஏதாவது ஓரளவு கொடுப்பாங்க. இது ஒரு சிறையில் பொதுவாக நடக்கிற இது. அப்படி சிறையில் இருக்கக்கூடிய தச்சர்களை, தச்சு வேலை தெரிஞ்சவங்களை இல்லை தெரியாதவங்களுக்கு கற்றுக் கொடுத்து வெளியே போய் அவங்க ஏதாவது ஒரு வேலையை செய்யட்டுங்கிறதுக்காக இந்த அவங்களுக்கு ஒரு ஒரு குறைந்தபட்ச சம்பளத்தை கொடுத்து தச்சு வேலை செய்ய தெரிஞ்சவங்களை புழல் ஜெயிலேருந்து எடுத்து நேராக எக்மோரில் இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்தில் வச்சு கடலூர்லேருந்து கொண்டு வந்த தேக்கு மரங்களை கட்டிலாக, அப்புறம் சோபாக்களாக, சேர்களாக, மே மேஜைகளாக மாத்திர வேலையில் ஈடுபட்டிருக்காங்க.
பொருள் கடலூர் ஜெயிலில் இருக்கக்கூடிய தேக்கு மரம், வேலை செய்யறது யாரு? புழல் ஜெயிலில் இருக்கக்கூடிய சிறைவாசி. இந்த இந்த கட்டிலு, இந்த சோஃபா, இந்த சேரு, இந்த நாற்காலி, இந்த டேபிள் எங்க போகணும்? சிறை அலுவலகங்களை பயன்படுத்தப்படுது, ஓகே. சிறைத்துறை அலுவலகங்களை பயன்படுத்தப்படுது, ஓகே. சிறையில பயன்படுத்தப்படுது, சரி. இல்லை இதை வச்சு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டு வியாபாரம் பண்ணி அந்த பணத்தை எடுத்து சிறைவாசிகளுடைய நலத்திற்கும் சிறைத்துறையினுடைய கணக்கிலையும் வச்சா சரி, பாராட்டுக்குரியது. இல்லை இந்த இதை சிறைத்துறை வருமானம் சொல்லி அரசு ஒப்படைச்சா பாராட்டுக்குரியது. இந்த டேபிள், மேஜை, கட்டில் தேக்கு வருது, வேலை செய்கிறாங்க, உருவாக்கப்படுது, எங்க போச்சு? சிறைத்துறையினுடைய அதிகாரிகள் தாண்டி பல்வேறு அரசு துறை அதிகாரிகளுக்கு கிஃப்டாக இது போயிருக்கிறது. இது வெறும் சிறைத்துறையினுடைய அதிகாரி டிஜிபி சங்க மகேஸ்வர் தயாளுடைய அலுவலகத்திலிருந்து நடந்துக்குன்னா அவருக்கு தெரியாமல் நடந்துச்சா, இல்லை அவர் பேரை சொல்லி வேற யாரும் செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருந்துக்கிறது. அவர் யார் யாருக்கு கொடுத்தாங்கிற பட்டியல் முதற்கொண்டும் இன்னைக்கு சமூக வலைதளங்களை வெளிவந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் முக்கியமான சில அதிகாரிகளுக்கு அவர் அவர் அவருடைய அலுவலகத்திலிருந்து செய்யப்பட்ட கட்டில் போயிருக்கிறதா. அவர் காசு கிடையாது, அவர் காசுல அவர் வாங்கி லைஃப் ஸ்டைலில் வாங்கி கொடுக்குறாரு, அவர் காசுல வந்து டேம் ரோல வாங்கி கொடுக்குறாருன்னா அது செஞ்சு ஏதாவது செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் மக்களுடைய பணத்தில் கடலூர் ஜெயிலில் இருக்கக்கூடிய தேக்கை வெட்டி புழல் ஜெயிலிருந்து ஆள்களை கொண்டு போய் செஞ்சு அவர் தன்னுடைய கிஃப்டாக எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த எக்மோர் டிஜிபி அலுவலகம் என்பது ஒரு கட்ட பஞ்சாயத்து கூடமாகவே மாறிவிட்டதுன்னு சொல்றாங்க. என்னன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய மேட்டர்ல விசாரணையே எக்மோர் டிஜிபி அலுவலகத்தை வச்சு நடக்குது. நீங்க லாண்ட் ஆர்டர் டிஜிபி அலுவலகத்தில் வந்து ஒரு ஒரு என்கொயரி நடக்குது, இல்ல சென்னை கமிஷனுடைய அலுவலகத்தில் ஒரு என்கொயரி வச்சு நடத்துறாங்க அப்படின்னா ஓகே. டி சிறைத்துறை டிஜிபிக்கும் லாண்ட் ஆர்டருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சிறைத்துறை டிஜிபி அலுவலகத்தில் வச்சு தான் இந்த ஒட்டுமொத்தமான என்கொயரியை நடத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம திருப்புவனம் வழக்கில் சிவகங்கை மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் எஸ்பிஆர் இருந்த ஆசிஸ் ராவத் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. ஆசிஸ் ராவத்தை காப்பாற்றுகிற முயற்சியில மகேஸ்வர் தயாள் இறங்கியிருக்காரு அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. என்னடா பார்த்தா மகேஸ்வர் தயாளுக்கும் ஆசிஸ் ராவத் என்ன சம்பந்தம்? அவர் சிறைத்துறை சூப்பரண்ட் இல்லையே, சிறைத்துறை சூப்பரண்டாக தான் இவர் காப்பாற்ற மாட்டாரு. ஆனா இவர் மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்தாலும் இவர் உறவு முறையில இவருக்கு நெருக்கமானவர். ரெண்டு பேரும் வடநாட்டுக்காரங்க, வேற மொழிக்காரங்க, அதெல்லாம் தாண்டி இவர் குடும்ப ரீதியாகவே ஆசிஸ் ராவத் வந்து நெருக்கமானவர். அந்த அடிப்படையில் ஆசிஸ் ராவத்தை காப்பாற்றுற முயற்சியில இவர் இறங்கியிருக்காரு. இவருடைய தயவினால் தான், இவருடைய ரெக்கமெண்டேஷனால தான், இவர் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் ஆசிஸ் ராவத் காப்பாற்றப்பட்டிருக்காரு. ஆசிஸ் ராவத் வந்து வெறும் காத்திருப்போர் பட்டியலில் மட்டும் தான் இருக்காரு. இன்னைக்கு சிபிஐ என்கொயரி ஆரம்பிச்சிருக்காங்க திருப்புவனம் வழக்கில்.
ஏன்னா அந்த வழக்கில் நேரடியாக டிஎஸ்பிக்கு அழைப்பு போச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் டிஎஸ்பியே நேரடியாக உத்தரவிட்டு சொல்றாங்க. டிஎஸ்பி நேரடியாக உத்தரவிட்டா ஒரு மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவருக்கு தெரியாமல் அந்த மாவட்ட காவல்துறையில் எந்த வேலையும் செய்ய முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தனை வந்து கஸ்டடிங்கிற பேரில் வச்சு அடிச்சு துன்புறுத்திருக்காங்க. அது தெரியாம ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருந்தாருன்னா அவர் அந்த பொறுப்புக்கு தகுதியற்றவர். அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவர் அந்த பதவிக்கு தகுதியற்றவர். அப்போ எல்லா விதத்தில் பார்த்தாலும் எப்படி அந்த அஞ்சு காவலர்கள் கண்ணன், பிரபு, ஆனந்த், ராஜா, சங்கர, மணிகண்டன் குற்றவாளியோ, எப்படி டிஎஸ்பி குற்றவாளியோ, அதே போல எஸ்பியும் ஒரு குற்றவாளி. அந்த எஸ்பியை காப்பாற்ற நினைச்சவர், காப்பாற்றுவதற்கு முழு முயற்சியில் இறங்கியிருப்பவர் இந்த மகேஸ்வர் தயாள். அவர் எப்படி நேர்மையான அதிகாரி இருக்க முடியும்? சிறைத்துறையை சீர்திருத்துகிறேன் பேர்வழி என்ற பெயர்ல நிறைய சஸ்பென்ஷன், நிறைய டிஸ்மிஸ். சின்னதா ஒரு எஃப்ஐஆர் யாருக்கா இருக்கு, காவலர்ல எஃப்ஐஆர் இருக்கும் இல்லையா, எஃப்ஐஆர் வந்து விசாரணையில் இருந்திருக்கும். எஃப்ஐஆர் இருக்கா, தூக்கு, டிஸ்மிஸ் பண்ணு. காவலராக இருந்தா, தலைமை காவலராக இருந்தா, முதல்நிலை காவலராக இருந்தா, இரண்டாம் நிலை காவலராக இருந்தா தூக்கு. ஆனா உயரதியா இருந்தா போத்தி பாதுகாத்துரு. வேலூர்ல ஒரு கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்தி அடிச்சாங்கிற அடிப்படையில் டிஐஜி தொடங்கி பல பேர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் நீதிமன்றம் தலையிட்டு சமூக வலைதளங்களை பேசும் பொருளாக மாறி அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்தார்கள் போய் புகார் கொடுத்த பிறகு, எஃப்ஐஆர் ஆன பிறகு சம்பந்தப்பட்ட டிஐஜி தொடங்கி பல பேர் நடவடிக்கை எடுத்தாங்க. நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்னது, வெறும் சஸ்பென்ஷன், டிஸ்மிஸ் கிடையாது. அங்கு அங்கே டிஸ்மிஸ் பண்ணியிருக்கலாமே நேர்மையான அதிகாரியாக இருந்தால் மகேஸ்வர் தயாளு. மதுரையில் நூறு கோடி ரூபாய் மதுரை ஜெயில் ஸ்கேம். சிறையில் கூடிய சிறைவாசிகளை எப்படி இங்கே வந்து தேக்கு கட்டைகளை கொண்டு வந்து அதை பெஞ்சுகளாக மாற்றுவது, அதை சோபாக்களாக மாற்றுற பணியில் ஈடுபடுறாங்களோ, அப்படி மதுரை ஜெயிலில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை இந்த காகிதம், அப்புறம் வந்து ஆஃபீஸ் கவரு, ஆஃபீஸ் ஃபைலு, இது போன்ற இது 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 போன்ற செய்யக்கூடிய பணிகளை ஈடுபடுத்திருக்காங்க. இதில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குது. நூறு கோடின்னு சொல்றாங்க. ஆனால் வெளிப்படையாக லஞ்சொழிப்பதை சொல்வது ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம். இந்த ஒரு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு மதுரை டிஐஜி, மதுரையினுடைய சூப்பரண்டு, அடிஷனல் சூப்பரண்டு அப்படின்னு ஒரு மூணு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் அவங்க மேல மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு மகேஸ்வர் தயாள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நீங்க மதுரையிலேயோ வேலூர்லேயோ இவங்கெல்லாம் நான் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறேன், இவங்களை பதவியை விட தூக்கியிருக்கேன் அப்படின்னா அவர் நேர்மையான அதிகாரின்னு சொல்லலாம். ஆனால் சாதாரண கடைநிலை ஊழியனை தூக்கி தூக்கி போட்டு பழிவாங்குற மகேஸ்வர் மகேஸ்வர் தயாள் அவர் ஜெயிலராக இருந்தா, சூப்பரண்டா இருந்தா, அடிஷனல் சூப்பரண்டா இருந்தா, டி ஐஜி டிஐஜியா இருந்தா அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார்னா அப்ப அவருடைய நேர்மை கேள்விக்குறிக்குள்ளாக்கப்பட வேண்டியதானே. தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் இருக்காங்க. எது சட்டம் ஒழுங்குல ஒரு ஏஆர் போலீஸ் ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் இருப்பாங்க. தீயணைப்புத்துறை காவலர் ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் விட அதிகமான மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆட்படுவது யாருன்னு கேட்டீங்கன்னா சிறைத்துறை காவலர்கள். ஒரு லா அண்ட் ஆர்டர் விளவக்கூடிய ஒரு காவலர் ஒரு கைதியை கைது பண்ணுறாரு. இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நிப்பாட்டணும். அதுவும் மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து நீதிமன்றத்தில் போய் நிப்பாட்டக்கூடாது, ஆறு மணிக்கு முன்னாடி நிப்பாட்டணும்னு சொல்கிறாங்க. ஆறு மணிக்கு மேலே வந்து காவல் நிலையத்தில் வச்சுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு ஒரு சிறைவாசியோ இல்லை ஒரு ஒரு குற்றவாளிக்கோ இல்லை குற்றம் சாட்டப்பட்டவருக்கோ இந்த காவலருக்குமான உறவு, நட்பு இல்லை வந்து அவங்களுக்கான இன்ட்ராக்ஷன் டைம் வந்து ரொம்ப குறைவு. ஒரு கைதியோடு நெருங்கி பழகுற வாய்ப்பு கிடையாது. ஆனால் சிறை காவலர் தான் ஒரு கைதியை நேரடியாக பார்க்குறான். அந்த கைதியுடைய மனநிலை அறிஞ்சு அவன் உள்ளே போய் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணுவான், உள்ளே போய் கத்தியால் சக கைதியை குத்த பார்ப்பான், அவன் உள்ளே போய் எந்த மாதிரி அவன் நல்லவனாக இருப்பான், கெட்டவனாக இருப்பான், கொலகாரனாக இருப்பான், கொள்ளக்காரனாக இருப்பான், அப்பனை கொண்டவன் அம்மாவை கொண்டவன் எல்லாரையும் உழுத்திக்கு போட்டுருக்கு. உலகத்தை கூட அத்தனை அக்யூஸ்டும் அத்தனை ஃப்ராடும் செயின் ஸ்நாச்சிங்கில் ஆரம்பித்து போக்ஸ் ஆரம்பிச்சு அத்தனை பேர் இருக்கான். அத்தனை பேரையும் கட்டுப்படுத்தி அவன் உள்ளே இருக்கிற வரைக்கும் அவன் உயிரையும் பாதுகாத்து அவனால் மற்றவனுக்கு வரக்கூடிய இதையும் பாதுகாத்து நிற்கிறது யாருன்னா சிறை காவலர். நேரடியாக மன அழுத்தத்துக்கு ஆட்படுவாங்க. ஐநூறு பேருக்கு ஒரு சிறை காவலர், முந்நூறு பேருக்கு ஒரு சிறை காவலர். அவன் கத்துவான், ஒருத்தன் அம்மா ஒருத்தன் அம்மா என்னெல்லாம பேசுவாங்க. காவலர் பேர் காவலர் பேரை சொல்லி திட்டுவான், ஒருத்தன் முறைச்சு பார்ப்பான், நான் யாருன்னு தெரியுமா, நான் வட்டம்மா, நான் மாவட்டம்மா, எல்லாரும் சொல்லுவான். இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய இடத்துல கூடிய சிறை காவலர். அப்போ அவங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். ஒரு சிறையில் ஒரு சிறை கைதி ஒரு சிறை காவலரை வாடா போடா அவனே இவனே வாடி போடி அப்படின்னு பேச ஆரம்பிச்சா மற்ற எந்த சிறை கைதியும் மதிக்க மாட்டாங்க, மற்ற எந்த சிறை கைதியும் கட்டுப்பட மாட்டாங்க, சிறையே கலவரமாக மாறும். அப்போ ஒரு கைதியோடு உயரதிகாரி தொடர்பில் இருந்தால் அந்த கைதிக்கு சலுகைகள் அதிகமாக கொடுக்கப்பட்டா நிச்சயமாக சிறையை நடத்த முடியாது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தெட்டு சிறைகள், ஒன்பது மத்திய சிறைகள் இருக்கிறது. இது ஒட்டுமொத்த எல்லா சிறைக்கும் பொருந்தும். இந்த சரஸ்வதி அவர் வைத்திருக்கிற குற்றச்சாட்டு என்பது உண்மையிலே தமிழ்நாட்டுக்குள்ள சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருப்பதும் தாண்டி தமிழ்நாட்டு சிறைக்குள்ளேயும் சட்டம் ஒழுங்கு சரியா இல்லையா அப்படிங்கிற கேள்வி உருவாக்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமான இந்த துறையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கவனத்துக்கு இது போச்சா, அவருக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? ஒரு டிஜிபியால ஒட்டுமொத்தமான சிறை காவலர்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா சிறை காவலர்கள் சரியா இருந்தா மட்டும்தான், சிறை காவலர்கள் டிஜிபியுடைய கட்டுப்பாட்டில் இருந்தா மட்டும்தான் சிறையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது தவறு சரி எல்லாமே உளவுத்துறை மூலியமாக அவருக்கு போய் சேரும். இப்போ சிறை காவலர்கள் யாருமே டிஜிபிக்கு கட்டுப்படல, சிறை காவலர் அத்தனை பேரையும் அவர் பழி வாங்குவதனால சிறையில் நடக்கக்கூடிய எந்த செய்தியும் உளவுத்துறை மூலமாக டிஜிபிக்கு போகாது. அப்போ உளவுத்துறை தவறு தவறான கருத்துக்களை பரப்பும். ஏன்னா காவலர்கள் ஒத்துழைக்கல, காவலர்கள்லாம் கோவத்தில் இருக்காங்க, காவலர் குடும்பம் கோவத்தில் இருக்கு, காவலர்கள் வந்து ஒரு பழி வாங்குறாரு, பனிஷ்மெண்ட் பண்றாரு, டிஸ்மிஸ் பண்றாரு, சஸ்பெண்ட் பண்றாரு, தூக்கி அடிக்கிறாரு அப்படின்னா அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது உளவுத்துறை என்ன பண்ணுது, தப்பு தப்பான தகவல்களை டிஜிபிக்கு கடத்துது, சிறை உளவுத்துறை கொடுக்குது. இதன் அடிப்படையில் அந்த உளவுத்துறை பேச்சை கேட்டுக்கிட்டு இவரும் தவறான முடிவை எடுத்துக்கொண்டிருக்காரு. இது ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அரசுக்கே பேராபத்து. தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த சரஸ்வதி தலைமை காவலர் சரஸ்வதி வழக்கில் சரியான நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்குகளை எடுப்பது போல இந்த தலைமை காவலர் சரஸ்வதி வழக்கை எடுத்து இந்த மோனிகாவுடைய பின்னணி என்ன, அவர் யார் யாரோட தொடர்பு இருக்காங்க அப்படிங்கிறத விசாரிக்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.